வணக்கம், வாழ்த்துக்கள். Annapoorani Views-இலிருந்து அன்னபூரணி. நூற்றி எட்டு ஶ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம். சோழ நாட்டு திருப்பதிகள். திருக்கோழி அல்லது திருஉறையூர். சோழ நாட்டு திருப்பதிகளில் இரண்டாவது இடத்தை பெறுகிறது திருக்கோழியிலுள்ள அழகிய மணவாளப் பெருமாள் கோயில். திருச்சி மாநகருக்கு அருகிலேயே சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. நகரின் அருகே இருக்கும் இந்த திருக்கோயில் மிகவும் பழமையானது. பார்க்க கொடுத்து வைக்க வேண்டிய புண்ணிய ஸ்தலம். கோயிலின் மூலவர் அழகிய மணவாளப் பெருமான். பெயருக்கேற்றபடியே கண்ணுக்கும் மனதிற்கும் இனியவராகவே காட்சி தருகிறார். நின்று சேவை சாதிக்கும் திருக்கோலம், சக்கரத்தை பிரயோகிக்கும் நிலையில் இருக்கின்ற கோலம். வடக்கே திருமுக மண்டலம். தாயார் கமலவல்லி நாச்சியார். மற்றொரு பெயர் உறையூர் வல்லி என்பதாகும். இந்த கோயிலில் தாயாருக்கென்று தனி சன்னதி எதுவும் இல்லை. சதா சர்வகாலம் அருள் பொங்கும் புன்னகை திருக்கோலத்தில் காட்சி அளிப்பதால் மனதிற்கு மிக ரம்யமான தரிசனம். கல்யாண தீர்த்தம், சூரிய புஷ்கரணி, குடமுருட்டி நதி இந்த கோயிலின் தீர்த்தமாகும். தேவர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கும் திருத்தலம் என்ற பெருமையும் உண்டு. கோயிலின் விமானம் கல்யாண விமானம். சோழ மன்னரின் திருமகளான கமலவல்லிக்கு பெருமாள் மீது தீராத காதல். மணந்தால் பெருமாளைத்தான் மணப்பேன் என்று கடுமையான விரதம் பூண்டாள். எவ்வளவோ பேர் தடுத்தும் கேட்காமல் விரதம் எல்லை மீறி தாண்டி போக, இனியும் கமலவல்லியை சோதிக்க கூடாது என்று அழகிய மணவாளப் பெருமாள் மனமிறங்கி கமலவல்லியை திருமணம் செய்து கொண்டதாக வரலாறு. திருமணத்திற்கு பின் கமலவல்லி நாச்சியார் என்று புதுப்பொலிவு பெற்றார். திருப்பாணாழ்வார் அவதாரம் செய்த திருத்தலம் என்பதால் அவருக்கும் இங்கு ஒரு தனி சன்னதி இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்தரத்திற்கு முதல் நாள் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஸ்ரீ ரங்கநாத உற்சவமூர்த்தி இந்த கோயிலுக்கு எழுந்தருளி இருந்து கல்யாண உற்சவம் கண்டு பக்தர்களை அருள் பாலிப்பது வழக்கம். மிகவும் பழமையான அபாரமான சக்தியையும் உள்ளடக்கிய இந்த திருஉறையூர் அழகிய மணவாளப் பெருமானுக்கு திருமங்கையாழ்வாரும் குலசேகர ஆழ்வாரும் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இந்த கோயிலுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம்: கோயிலில் முற்பிறவியில் தோஷம் காரணமாக திருமணம் நடக்காமல் தவித்து கொண்டிருப்பவர்களும், திருமணமாகி சூழ்நிலையால் பிரிந்து வாழ்பவர்களும், இளம் வயதிலேயே தோல் நோயால் துன்பப்படுகிறவர்களும், அழகிய குழந்தை அறிவுள்ள குழந்தை பிறக்க வேண்டும் என்பவர்களுக்கும் அனுக்கிரகம் கிடைக்கும் ஒரே கோயில் இந்த அழகிய மணவாளப் பெருமாள் கோயில்தான். குறிப்பாக புதன் சனியன்று இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்பவர்களுக்கு அடுத்த பிறவி என்பது இருக்காது என்று நம்பப்படுகிறது. நன்றி.